சோ மறந்துட்டுமா?
பாத்தியாக்கா, என் புருஷன் இந்த இருக்கிற மல்லிகை கடைக்கு வண்டியில கூட்டு போக சொன்னா போக மாட்டாக்கா. பாரு, டெய்லி வந்து பைக்ல இறங்குறத. இதுக்கெல்லாம் மச்சம் வேணும்க்கா.
நீ வேறடி, இவன் மட்டுமா அவளை கூட்டிட்டு வர்றான்? ம், இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நீங்களே பொண்ணுங்க தானே, கூச்சமே இல்லாமல் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்ன சொன்னீங்க? இதுக்கெல்லாம் மச்சம் வேணுமா? மச்சம்லாம் ஒன்று வேணாமா, ஹார்ட் ஒர்க் போட்டால் போதும், இந்த மாதிரி முன்னுக்கு வந்துடலாம்.
பிரகாஷ், ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
வாய்க்கு வந்ததுபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க மேடம்.
அவங்க அவ்வளவுதான் பிரகாஷ். அவங்கெல்லாம் பேசுறாங்கன்னு நம்ம காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இவங்கெல்லாம் நினைச்சு பார்த்தா நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல,
தெரியும் மேடம்.
நான் யாருன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன? ஏங்க, ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை நீங்க நல்லா பாருங்க.
பெரிய இவ.
ஏன் நீங்க இன்னும் போகல?
மேடம் இந்த பாஸ்புக்கை மறந்துட்டு போயிட்டீங்க.
Thank you.